நண்பர்களே எல்லோருக்கும் வணக்கம். அந்த பாலைவன லாந்தர் ஆரம்பிச்சதுனால நான் ஒரு செய்தி சொல்லணும்னு நினைக்கிறேன். வேறு வழியே இல்லாமல் ஹமீதும் பேசிட்டார் இல்லையா, அது தொடரணும்னு நினைக்கிறேன். ஒரு கவிஞர், இலங்கை கவிஞர் வாயிசா ஜெயபாலன் வீட்டுக்கு வந்திருந்த போது சாப்பிட்டுட்டு இருந்தாரு. அவர்கிட்ட தெரியாம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது உங்க வயசு என்ன அப்படின்னு கேட்டோம். அவர் தட்டை தள்ளிட்டாரு. நான் இந்த வீட்டுல சாப்பிட மாட்டேன் அப்படின்ட்டாரு. அப்புறம் ரொம்ப மன்னிப்பு கேட்டு, இல்லை அப்படி நீங்க சாப்பிடுங்க நாங்க கேட்கல அப்படின்னு சொன்னப்புறம் அவர் ஒரு வரி சொன்னாரு. அது வந்து எனக்கு மனசுல அப்படி இருந்தது. நான் சாகிற வரை வாழ்கிற வயசு அப்படின்னாரு. படைப்பாளிகளுக்கும் அந்த அப்படிதான் நினைக்கிறேன் நான். சவிதாவுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த இந்த சிறுகதை தொகுப்பின் மூலமாக ஒரு எழுத்தாளராக தன்னை ரொம்ப ஒரு ஸ்திரமான ஒரு இடத்துல பதிய வச்சிருக்காங்க சவிதா அப்படின்னு தான் சொல்லணும்னு தோணுது. என்ன அப்படி சிரிக்கிறீங்க வேல்கண்ணன்? இல்லைன்றீங்களா? சாப்பிட்டாரு சாப்பிட்டாரு, சொன்னதுக்கு அப்புறம் சாப்பிட்டாரு. ஏன்னா நான் உங்களோட முதல் 3 கவிதை தொகுப்புகள் ஒன்னா வந்து வெளியிடும் போது நான் தான் போயிருந்தேன். நான் அமிர்தம் சூர்யா தோழர்கள்லாம் வந்து போயிருந்தோம். அப்போ வந்து அந்த கவிதைகளை படிச்சுட்டு இந்த பிள்ளை நிறைய எழுதுவா போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தபோது திடீர்னு வந்து ஒரு சிறுகதை தொகுப்போட வந்து நிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது அந்த அப்படி தடம் மாறினது. ஏன்னா இந்த ஹால்லயே பாத்தீங்கன்னா பெண் தோழிகள் அதிகமா இருக்கீங்க. அது வந்து ஏன் பாக்குறதுக்கு எனக்கு இன்னும் அதிகமான சந்தோஷமா இருக்குன்னா, எந்த கூட்டத்துக்கு போனாலும் ஒரு ஓரமா கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. ஒருவேளை சென்னையில எல்லாம் இப்படி வரீங்களான்னு தெரியல. எங்க ஊர் திருவண்ணாமலையில எல்லாம் பார்த்தா ஒரு 2 ரோ கூட இருக்காது. ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா இது வந்து சவிதாவோட அன்பு சம்பாதித்த தோழிகள்னு கூட சொல்லலாம். அது ஒரு சந்தோஷம். ஏன்னா அந்த பிள்ளை அவ்வளவு அன்பான பிள்ளை. என்னை ஒரு 10 நாளைக்கு முன்ன கூப்பிடும்போது நானே 4 வருஷம் 5 வருஷமா டிரான்ஸ்லேஷன் எதுவும் பண்ணாம ஒரு நாவல் 2 புக்கு சிறு கட்டுரை தொகுப்பெல்லாம் வந்துச்சு. ஆனாலும் மொழிபெயர்ப்பு இல்லையேன்னு உட்காந்து அப்பதான் டிரான்ஸ்லேஷன் ஆரம்பிச்சேன். சவிதா கூப்பிட்டாங்க, நீங்க தான்க்கா வரணும் அப்படின்ட்டு. ஐயோ இல்லைம்மா நான் இப்பதான் எழுத ஆரம்பிச்சிருக்கேன், அது கொஞ்சம் ஃப்ளோ போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னா, இல்லைக்கா நீங்களே வரணும்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு குரல் வந்து ஒரு குழந்தை ஏதோ பார்த்துட்டு கிடைக்காம போனா ஒரு ஏமாற்றம் ஆகல, அப்படி ஒரு குரல் மாறிடுச்சு. நான் அந்த கான்வர்சேஷன் முடிக்கும் போது சொன்னேன், சவிதா கண்டிப்பா வரேன் நான், எனக்கு புக்கு அனுப்பிச்சு வை அப்படின்ட்டு. அப்புறம் PDF தான் அனுப்பிச்சு வச்சாங்க. எல்லா கதைகளையும் நான் படிச்சுட்டேன் சவிதா. வெளியீட்டு விழாக்கு வரும்போது அந்த மாதிரி படிச்சுட்டு வரணும் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஏத்திக்கா வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் எல்லா கதைகளையும் படிச்சுட்டேன். எல்லா கதைகளிலும் பெண் மனசு வந்து அவ்வளவு நல்லா பேசப்பட்டிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு கதையிலையுமே. ஆனா நான் இங்க வந்து ஒரு ஒரு கதையுமா சொல்ல போறது இல்லை, ஒரு 2-3 கதைகள் மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாம் கேட்டுட்டோம் அப்படின்னு போயிடக்கூடாது இல்லையா? படிங்க, அதை படிக்கணும். ஏன்னா என்னுடைய தோழி காயத்ரி அதை பதிப்பிச்சிருக்காங்க. அதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். பார்த்தேன் யார் பண்ண போறாங்கன்னு கேட்டேன் நான். காயத்ரி தான் பண்றாங்க அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு நல்ல படைப்பு. போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல இருக்கிற அவங்களோட கவனம் வந்து நன்றிக்குரியது. இந்த நெகிழி பூன்னு ஒரு கதையில ஹமீது பேசும்போது சொன்ன மாதிரி அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள அவ்வளவு ஒரு அந்யோன்யம் இருக்கும். என்ன நினைக்கிறாரோ அதுக்குள்ள அதை செஞ்சு முடிச்சிருவா மனைவி. அவ இப்ப தலை வலிக்குதோன்னு தோணும் போது அவ வந்து பக்கத்துல வந்து இந்த மைக் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது, என்ன பண்ணும்,
கொஞ்சம் ஸ்பேஸ் எடுத்துட்டா இருக்கும்.
என்னங்க
கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி தண்ணி.
பின்னாடி தள்ளி நிக்கிறோமா? ஓகே ஓகே, நன்றி. தலைவலிக்குதுன்னு நினைக்கும் போது அந்த பிள்ளை வந்து தைலம் தேய்ச்சி விட்டுரு, காஃபி கொண்டு வந்து கொடுக்கும். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு இவனுக்கு என்ன பண்றதுன்னே தோணாது. அவ ஆம்புலன்ஸ் கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிடுவா. இப்போ இவனுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் தாங்காது. கல்யாணமாகி கொஞ்ச நாள் தான் இருக்கும். இந்த அன்புக்கு நம்ம ஏதாவது செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்களுக்கு தோன்றதெல்லாம் புடவை எடுத்து கொடுக்குறது தானே. அவன் நேரம் கடைக்கு போய் புடவை எல்லாம் எடுத்துட்டு அதை கொண்டு போய் கொடுக்கணும் அவளுக்கு. அந்த கல்யாணமாகி அந்த நாளை கொண்டாடுறது, வருஷங்கள் இல்லை, நாளை கொண்டாடுறது. 30ஆம் நாள், 60ஆம் நாள், 90ஆம் நாள் மாதிரி ஒரு 11 மாசத்தை கொண்டாடுறதுக்காக ஒரு புடவை எடுத்து கொண்டு போய் கொடுக்கணுன்ற போது அவனுக்கு கால் வரும். இந்த ஃபோன் கால் வந்த உடனே பதறிடுவான். என்ன என்ன பண்ண, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு அவங்க நல்லா இருக்காங்க இப்போ, ஒன்றும் பதறாம வாங்க அப்படின்னு. இவனுக்கு வந்து இந்த அன்பு தாங்கவே முடியாது. என்னோட அம்மா பல நேரங்கள்ல கல்யாணமானா ஒரு 30 நாள் ஒரு 60 நாள் தான் மாமியார் வந்து சந்தோஷமா இருப்பாங்க. உங்க வீட்டு பொண்ண மாதிரி நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அம்மாவா என்னைக்குமே இருக்க வேண்டாம், மாமியாரா இருந்தேலே போதும். ஆனா அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்க, மகளா பாத்துக்கிறேன் அப்படின்னுவாங்க. கொஞ்ச நாள்லயே ஆரம்பிச்சிருவாங்க அவங்க வேலைகள் எல்லாம். அது பெரிய துயரமா தான் இருக்கு ஒரு பெண்ணா இருந்ததை சொல்றதுல. எனக்கு தெரியல எப்படி மாற போறேன்னு தெரியல. அவன் வந்து அம்மாவை கூட்டிட்டு போய் எல்லாம் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அவனுக்கு வந்து அப்போ மறுபடியும் ஒரு காஃபி எடுத்துட்டு வரும்போது அவனுக்கு தோணும், இவ்வளவு அனுசரணையா இருக்காளே அப்படின்னு தோணும்போது அவன் ஓப்பன் அப் பண்ணிடுவான். நான் ஒன்றும் உன் ஒய்ஃப் இல்லை அப்படின்ட்டு, நான் வந்து ஒரு செய்யப்பட்ட ஒரு ரோபோ, உன்னோட உணர்வுகள் எல்லாமே எனக்கு தெரியும், நான் எல்லாமே ரியாக்ட் ஆவேன், எல்லாத்துக்கும் கரெக்டாக எல்லாமே பண்ணுவேன் அப்படின்னும் போது எனக்கு அந்த மலையாள படம் ஆண்ட்ராய்டு கொஞ்சம் படம் பார்த்தது ஞாபகம் வந்துச்சு. அப்பாவை வந்து தனியாக விட்டுட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு பையன் ஒரு ரோபோ கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு அப்பாவை பார்த்துக்கன்னு சொல்லிட்டு போயிடுவான். அது எல்லாமே பார்த்துக்கும். ஒரு வருஷம் கழிச்சு அது அந்த முடிஞ்சிடும். அவங்க டெஸ்ட் ரோபோவா அமைச்சிருப்பாங்க. அந்த கம்பெனி வந்து அதை திருப்பி வாங்கிப்பாங்க. ஆனால் தலைவரால் இருக்கவே முடியாது. ஏன்னா ஒரு ஒரு பேரண மாதிரி மாறிடுவான். அந்த ரோபோ வந்து பேரண மாதிரி மாறிடும். ட்ரெஸ் எல்லாம் டெய்லர்கிட்ட போய் ட்ரெஸ் எல்லாம் அளவெடுத்து அவனுக்கு தைச்சு கொடுப்பாங்க. அந்த ரோபோ போட்டு விடுவார் அவரு. எல்லாத்தையும் சொல்லுவார், தன்னோட பழைய காதலை, அதாவது தன் இளவயது காதல் எல்லாம் சொல்லுவாரு. அந்த ரோப்பை பிரிஞ்சு போறது அவர் அதால தாங்கவே முடியாது. ஆனா பல நேரங்களில் நான் நினைச்சிருக்கேன், அந்த வீட்டு வேலைகள் பயங்கரமா அழுத்தும் போது எழுதணும்னு தோணும்.
வீட்டுல வேலை இருக்கும், விருந்தினர்கள் வருவாங்க, நண்பர்கள் வருவாங்க, அவங்க ரொம்ப பிடிச்ச நண்பர்களா இருப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்னு தோணும். அப்ப இந்த மாதிரி ஒரு ரோபோ வீட்டுலதான் நல்லா இருக்குமோ அப்படின்னு எனக்கு பல நேரங்கள்ல தோணுனது உண்டு. இல்ல அதையும் நம்ம ஃபீட் பண்ணிடலாமா? இப்படி சொல்லி சொல்லிதான் நான் வந்து இத்தனை வயசு வரைக்கும் சமைச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அந்த தொகுப்புல உசா துணை, அப்புறம் ஆழாக்குன்னு 2 கதைகள். அது முழுக்க முழுக்க ஒரு குறு நாவலுக்கான ஒரு ஏரியான்னு நினைக்கிறேன். நீங்க ரொம்ப விரிச்சு எழுதியிருக்கணும். அதை ரொம்ப திடீர்னு நிறுத்திட்டீங்க. அதுல நிறைய ஸ்பேஸ் இருக்கு. எப்பவுமே நமக்கு வந்து கதைகள்ல வந்து சொல்லப்படாத விஷயங்கள் வந்து நிறைய இருக்கு. அது வாசகர்களுக்கானது, அது நம்ம விரிச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னாலும் கூட அது அவ்வளவு பெரிய ஸ்பேஸ் இருக்கு அதுல. அது வந்து குறுநாவலா எழுதலாம். இன்னொரு வேளை நாம இன்னொரு கூட்டத்துல சவிதாவோட நாவல் வெளியீட்டு விழா கூட வருவதற்கான வாய்ப்பு அந்த 2 கதைகள்லையுமே இருக்கு. ஏன்னா அந்த கதைகள்ல பாக்குற அந்த நதியா மாலதின்ற கேரக்டர்ஸ், அவங்க பேசிக்கிற விதம், ஒரு ஆண் வந்து வேணான்னு சொல்லிட்டு போயிட்டு மறுபடியும் திரும்பி வரும்போது உன்னை நான் அப்படி ஒண்ணும் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்ப வந்தா போதும், உன்னை கல்யாணம் பண்ணிட்டா போதும் அப்படின்ட்டு இல்லாம நீ வரதானே நான் சில விஷயங்களை முடிவு பண்ண வேண்டியிருக்குன்னு சொல்ற அந்த பெண் மனசு இருக்குல்ல, அது பல பேருக்கு புரிய மாட்டேங்குது. அது வந்து அழுத்தமா பதிவு பண்ணியிருக்காங்க அந்த கதையில அவங்க. அதனால தயவுசெய்து அந்த கதைகள் ரெண்டுமே படிங்க நீங்க. அந்த உண்மை பேசுறது இருக்குல்ல, அந்த கதைகள்ல வர்ற கதாநாயகிகள் வந்துட்டு ரொம்ப உண்மையா பேசுவாங்க. உண்மையை வந்து எப்பவுமே பேரொளியா ஒளிரும் நான் நம்புவேன். பொய் வந்து பேசி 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 அழுக்குகளை மேல போட்டு போட்டு ரொம்ப அழுக்கா போயிருச்சு. உண்மை மட்டும்தான் பேரொளியா இருக்கும். அந்த பெண்கள் பேசுகிற வார்த்தைகள் வரி வரியா கூட என்னால சொல்ல முடியும். அவ்வளவு உண்மையா, அவ்வளவு உள்ளார்ந்து தன்னை வெளிப்படுத்திக்கிற மாதிரியான நிறைய வரிகள் அதுல இருக்கு. அப்புறம் அந்த சவிதாவுக்கு நல்ல ஒரு ஃப்ளோ வருது, எங்கேயுமே ஸ்ட்ரக் ஆகல அந்த கதைகள்ல. ரொம்ப கச்சிதமா முடிக்கிறாங்க. இந்த கதைகள் மட்டும்தான் இன்னொரு பெரிய குறுநாவல்களா எழுதியிருக்கலாமோன்னு தோணுதே தவிர சிறுகதை மற்ற கதைகள் வந்துட்டு ரொம்ப அழகா முடிக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து ஃபுல்லா டெட்டர்மின் பண்றாங்க என்ன எழுதணும் அப்படிங்கிறதையும், எங்க முடிக்கணும், எங்க நிறுத்தணும், என்ன கேரக்டர்ஸ் எல்லாமே ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. அவங்களோட முதல் தொகுப்பு இது அப்படின்றது வந்துட்டு நிஜமாவே நம்ப முடியல. இது மேடைக்காக நான் சொல்லவே இல்லை. நிஜமாவே அவ்வளவு நல்ல ஒரு தேர்ந்த ஒரு எழுத்து தெரியுது அவங்க கையில. அந்த உவக்குள் ஆயினும்னு ஒரு கதை எனக்கு அது ரொம்ப பிடிச்ச கதையா இந்த தொகுப்புல இருந்துச்சு. இந்த பேரெல்லாம் ரொம்ப அழகா வச்சிருக்காங்க. அவ்வளவு ஒரு சிரத்தை தெரிஞ்சிச்சு அதுல. அந்த கதையில மைதிலின்னு ஒரு அம்மா, ரெண்டு பெண், ஒரு பெண்ணும் ஒரு பையனும். ரொம்ப சீக்கிரமே ஹஸ்பண்ட் விட்டுட்டு போயிடுவாரு, இறந்துருவாருன்னு நினைக்கிறேன். ஆமா, எனக்கு வந்து இது வந்து என்ன திரும்பி பார்க்க வச்சுச்சு.
நாங்கள் மூன்று பெண்களாக இருக்கும்போது எங்க அப்பா வந்து சீக்கிரமே இறந்து போக, என்னோட அம்மா வந்து 20 வயசு விதவையாய் அப்படியே நின்றிருந்த நாட்கள் வந்து எனக்கு ஞாபகம் இருக்கு. ஆனா ஞாபகம் இருக்கு இந்த சென்ஸ் என்னுடைய மூளையில ஏறி இருக்கு. ஏன்னா நான் 5 மாசம் குழந்தை எங்க அப்பா சாகும்போது ஒண்ணுமே தெரியாது எனக்கு. பட் அப்பா வேணுன்ற ஆசை மட்டும் எனக்கு எப்பவுமே இருந்துட்டு இருந்துச்சு. அந்த வீட்டுல அப்பா இல்லை அப்படின்ற ஒரு ஆசை மட்டும் இருந்துட்டே இருந்துச்சு. எனக்கு 10 வயசு ஆகும்போது எங்க அம்மாவுக்கு 30 வயசு. அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மல்லிப்பூவை கட்டி ஃபுல்லா எடுத்து நல்ல வாசம் பார்த்து எங்கள்கிட்ட கொடுப்பாங்க. எனக்கு அது புரிஞ்சதே கிடையாது அந்த வயசுல. அவ்வளவு துயரமான ஒரு மனநிலை, என்னன்னே புரியாது. ஏன் நம்ம வீட்டுல மட்டும் அப்பா இல்லை, எங்கேயாவது போயிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி திடீர்னு ஒரு நாள் வந்துருவாரா, அப்படியெல்லாம் ரொம்ப ஆசைப்பட்டது உண்டு. அப்படியான ஒரு கேரக்டரா அந்த மைதிலின்ற கேரக்டர் பாக்குறேன். ஆனா அந்த பெண்ணுக்கு வந்துட்டு நிஜமாவே அப்படியான பெண்களுக்குன்னு கூட நினைக்கிறேன், தன்னுடைய மகளையும் மகனையும் எப்படி வளர்க்கணும்னு ரொம்ப அழகா தெரிஞ்சிருந்துச்சு. தன்னுடைய மகளுக்கு அவசரமா ஒரு கல்யாணம் பண்ணி வச்சு, அவ ஏதோ பிரச்சனையில் டிவோர்ஸ் ஆகி போன உடனே மகளை எனக்கு இனிமேல் திருமணமே வேண்டான்னு முடிவு பண்ணி நான் வெளியில எங்கேயாவது வேலைக்கு போறேன், நார்த் சைட்ல வேலைக்கு போகும்போது அந்த பெண்ணுக்கு ஒரு காதல் வரும். காதல்ன்றது என்ன, ஒரு முறை தான் பூக்கிற பூவா என்ன? அதெல்லாம் கண்டிப்பா கிடையாது இல்லையா? எப்ப வேணாலும் வரலாம், எந்த வயசுல வேணாலும் வரலாம், இல்ல யாருக்கு வேணாலும் வரலாம். அந்த பொண்ணுக்கு அந்த மாதிரி தோணி ஒரு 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 பேரோட இருக்கிறா அப்படின்ற ஒரு செய்தி கேட்கும்போது இந்த அம்மா வந்துட்டு இங்க இருந்து ஃபிளைட் டிக்கெட் போட்டு பாம்பேக்கு போய், மாஸ்டர் கீ ஒன்று இருக்கும் அவங்க கிட்ட, வீடு பூட்டி இருக்கு, மாஸ்டர் கீ இருக்கும் அவங்க கிட்ட. அந்த கீயை போட்டு திறந்து அவங்க உள்ள போய் பார்ப்பாங்க. ஒரு ஆணும் பெண்ணும் இருந்ததற்கான எல்லா தடயங்களும் அந்த வீட்டுல இருக்கும். ஆனா பல பெண்கள் அல்லது பல ஒரு பேரண்ட் மனசுன்னு சொல்லலாம், பெற்றோர் மனசு இதை வந்து ஏத்துக்க கொஞ்சம் கஷ்டப்படும் இல்லையா? இந்த மைதிலி அவ்வளவு அழகா அதை ஏத்துப்பாங்க. மகளுக்கு பிடிச்ச ஒரு தின்பண்டத்தை செஞ்சு வச்சுட்டு வரட்டும் பிள்ளை அப்படின்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. நான் வந்து அது எங்க அம்மால பார்த்திருக்கேன். எல்லா நேரத்திலையும் நான் வந்து என்னோட திருமணம் வந்துட்டு ஜாதி, மதம், ஊரு, மொழி எல்லாம் கடந்த திருமணம். என்னுடைய திருமணத்தை நான் எங்க அம்மாட்ட சொல்லணும்னு நினைக்கும் போது எங்க அம்மா வந்து ஒரு பூ மலர்தல் போல அதை ஏத்துக்கிட்டாங்க. அது வந்து எனக்கு அவ்வளவு சந்தோஷமான நிறைவான ஒரு விஷயம். அப்ப நான் நினைக்கிறேன், இன்னைக்கு என் பொண்ணு என்கிட்ட வந்து ஏதாவது சொன்னால்னா அதே மலர்தலோட நம்ம ஏத்துக்கணும் அப்படிங்கிறது வந்துட்டு எனக்கு மறுபடியும் மறுபடியும் எங்க அம்மா சொல்லி கொடுத்ததுதான். அப்படி இந்த மைதிலி அம்மா சொல்லி கொடுத்ததுதான். எல்லா பெண்களோட எல்லா வழிகளையுமே எழுதியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க திருவண்ணாமலையில. திருவண்ணாமலையிலேயே இந்த சுடிதார் தைக்கிறதுல, அப்புறம் பிளவுஸ் ரொம்ப ரொம்ப டெக்கரேட்டிவா தைப்பாங்க இல்லையா, அதுல எல்லாம் ரொம்ப பெஸ்டான லேடி. எனக்கு ஒரு 25 வருஷம் முன்னாடி நான் ஒரு ஸ்கூல்ல வேலை பார்க்கும்போது அவங்க மக வந்து என்கிட்ட படிச்சா. அப்புறம் அந்த அம்மா பழக்கமானாங்க. அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்றதுக்கு எல்லாமே நான் போவாங்க. அப்புறம் இப்போ என் பொண்ணு போய்கிட்டு இருக்கா. அப்படி எல்லாம் ரொம்ப ஒரு 25-30 வருஷமா எனக்கு பழக்கம். இப்போ சமீபமா நான் போன வாரம் போயிருந்த போது அவங்க ரொம்ப அவசரமா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க ஒரு மாலை நேரம். எனக்கு இவ்வளோ டென்ஷனா இருக்கீங்க, நான் அப்புறமா வரேன். இல்லை மேடம் ஒரு நிமிஷம் இருங்க, நான் வந்துடுறேன். இன்னைக்கு என் ஹஸ்பண்டுக்கு பிறந்த நாள், அதனால கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு வரலான் இருக்கேன் அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் அவங்க கிட்ட, என்ன ஞாபகம் இருக்குமான்னு தெரியல மேடம், பாப்பா விடுறதுக்காக ஸ்கூலுக்கு வருவார் சாரு, ஞாபகம் இருந்தா ஷைலஜா மிஸ் வந்து வாழ்த்து சொன்னாங்கன்னு சொல்றேங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க. அட போங்க, அவருக்கு என்ன ஞாபகம் இருக்கிறதே பெரிய விஷயம், 25 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தவங்களாம் எப்படிங்க ஞாபகம் இருக்கும்னு கேட்டேன். ரொம்ப வலிச்சுது. திருவண்ணாமலையில அன்னைக்கு மாடர்னா ட்ரெஸ் தைக்கணும் அப்படின்னு சொன்னா மனசுக்கு வர்ற ஒரு பெண். இப்போ அந்த பெண் மட்டும்தானா? இல்லை, எல்லா பெண்கள்கிட்டையும் தோள் தொட்டு கொஞ்சம் சாஞ்சுக்க அப்படின்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய கண்ணீர் கதையை வச்சுக்கிட்டு இருக்கிற பெண்கள் தான் இருக்காங்க. ஆனா இதை மட்டும் சொல்லிட்டு நான் போயிட்டேன் அப்படின்னு சொன்னா போக மாட்டேன், வரணும், மேலே ஏறி வரணும், அந்த துக்கத்திலிருந்து வரணும், அதுல இருந்து மேலே ஏறி மீண்டு வரணும். யானை பலமறியாத யானைகள்லாம் நம்ம இருக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு சொல்லியும் சொல்லணும் அப்படின்னு தோணுது எனக்கு. இன்னும் ஒரு கதை மட்டும் சொல்லிடுறேன், அது ரொம்ப ஜாலியா இருந்துச்சு, அதனால அதை சொல்லணும்னு தோணுது. ஒன்னே ஒண்ணுதான் இருக்கும். இல்ல இல்ல, 11 கதை இருக்கு ஹமீது. அதுல ரொம்ப சில ரொம்ப நல்லா இருந்தா உங்களை தான் அதுல சொல்ல போறேன், அது நீங்க வேணான்ட்டீங்க முதல்லயே இருங்க. அதுல வந்து ஒரு 80s 90s காதல் இருந்துச்சு. அந்த அது ஒரு நிறைவேறாத காதல். நிறைவேறாத காதல் வந்து மரணம் வரைக்கும் கூட வரும் இல்லையா? கல்யாணம் பண்ணிட்டாதான் பிரச்சனை. ஆனா நிறைவேறாம ஒரு காதல் இருந்துச்சுன்னா அது மரணம் பரியந்தம் நம்ம கூடயே வரும். அந்த வாசனை, அந்த ஷர்ட் கலரு எல்லாமே வரும். அப்படி வர்ற ஒரு பொண்ணுக்கு அந்த பொண்ணோட காதல் 80s 90ஸ்ல இருந்தாலும் கூட காதலுக்கு என்ன 80s 90s எல்லாம் இருக்கான்னு தோணுது. ஒரு அசட்டுத்தனம், ஒரு பைத்தியக்காரத்தனம், ஒரு முட்டாள்தனம் எல்லாம் சேர்ந்ததுதான் ஈக்குவல் டு காதல். நீங்க சொன்ன மாதிரி. அந்த இருங்க, உங்களை எங்க சேர்க்க போறேன்னு சொல்றீங்களா? சம்மந்தம் இருக்கு இருக்கு வர வர. இல்ல இல்லைங்க, அது ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு. அந்த கவிதை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு. நான் ஏன் அதை நிறைவேறாத காதல் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு சொன்னாக்கா, அதை நிறைவேறிச்சுன்னா போச்சுன்னு சொன்னல, அந்த மாதிரி நிறைய நான் ஹமீதோட ஆரம்ப கட்ட கவிதைகள்ல இருந்து படிச்சுக்கிட்டு வரோம் நாங்க. ஒரு ஒத்த வயதோட இருக்கணும், மறுபடியும் வயசை சொல்லல, ஒன்னா வந்து நிறைய எழுத படிக்க அப்படியா இருந்தவங்க. அவரோட ஆரம்ப கவிதைகள்ல இருந்து எனக்கு ரொம்ப நிறைய கவிதைகள் படிச்சிருக்கேன். ஆனா இப்ப எழுதுற கவிதைகள் வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லா இருந்துச்சு. ரொம்ப நிஜமாவே நான் ரொம்ப இதா சொல்றேன், விளையாட்டுக்கு சொல்லலை, ரொம்ப பெயின்ஃபுல்லா இருந்துச்சு. ஒரு வரி வந்து எனக்கு ரொம்ப எப்போ நினைச்சாலும் தூக்கத்தை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி விடுற ஒரு வரி அவரோடது. பிரிவு என்பது இருளில் திறந்து கிடக்கும் கிணறு போன்றது, எப்போது வேண்டுமானாலும் கால் இடறலாம் அப்படின்னு ஒரு வரி. அது ஹமீதோட அந்த மாதிரியான வரிகளை ஒரு சில நூறு வரிகளையாவது நான் இப்ப சொல்லிட முடியும். ஆனா இது ஒரு வரியோட சொல்லணும்னு தோணுது. இந்த இப்படியான காதலும் இருக்கு, இப்படியான அன்பும் இருக்கு, எல்லாமே அந்த புத்தகத்துல இருக்கு.
ஒரே ஒரு ஒரு இந்த புக்கு மொத்தமா படிச்ச போது எனக்கு தோணுன விஷயம் என்னென்ன அப்படின்னாக்கா, ஒரு கிரீக் மித்தாலஜியில வந்துட்டு மெடுசான்னு ஒரு லேடி இருக்காங்க இல்லையா, அந்த லேடியை பத்தி மட்டும் ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன். அந்த மெடுசா வந்துட்டு ரொம்ப பேரழகானவள். கிரீக் மித்தாலஜி தான் நமக்கு கதைகளை கொடுத்த ஒரு மித்தாலஜி. அதுல அந்த மெடுசா வந்து ரொம்ப ரொம்ப அழகானவள், எல்லாரையும் கவர்ற ஒரு அழகு அவளுக்கு இருக்கு. அவ வந்துட்டு அதுல பெரிய கர்வமெல்லாம் இல்லை, ஆனா அந்த அழகு இருக்குன்ற ஒரு சந்தோஷம் இருக்கு அவளுக்கு. அப்படி இருக்கும்போது கடவுள் வந்து இவளை ஒரு முறை பார்த்துருவாரு. பார்த்தோன்னே கடவுள் வந்து மேல பயங்கர ஆசைப்பட்டுருவாரு. இவளுக்கு என்னமோ பிடிக்காது கடவுளை, கொஞ்சம் அப்படி இருக்கும் தானே, ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் பிடிச்சிட முடியுமா என்னன்னா பிடிக்காது அவளுக்கு. அவ வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் தாண்டி காடு தாண்டி ஓடிக்கிட்டே இருக்கும்போது காட்டுல இருக்கிற ஒரு கடவுள் வந்து காட்டை பாதுகாக்கிற ஒரு வேட்டைக்காரியான ஒரு அழகின் கடவுளான அத்தினான்னு ஒரு கடவுள் வந்து இவளை பார்த்து கேட்பாங்க, நீ எதுக்கு ஓடுற அப்படின்னு கேட்பாங்க. இல்ல இந்த மாதிரி கடவுள் வந்து என்னோட அழகை பார்த்து மயங்கி என் கூட ஓடி வந்துட்டு இருக்காரு, துரத்திக்கிட்டு இருக்காரு, எனக்கு பயமா இருக்கு. அப்போ இந்த அத்தினாக்கு வந்து பயங்கர கோவம் வந்துடும். நானே பேரழகி, நீ ஒரு அழகின்னு உன்னை துரத்திட்டு வராரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அத்தினா வந்து மெடுசாக்கு ஒரு சாபம் கொடுத்துருவாங்க. அது என்ன சாபம்னா, உன் தலைய சுருண்டு சுருண்ட முடிகள் எல்லாம் பாம்புகளா போட்டோம் அப்படின்னும், நீ யாரை பாக்குறியோ அவங்க எல்லாம் கல்லா போட்டோன்னும், உன்னை நீ பார்த்து யாரெல்லாம் நீ சிரிக்கிறியோ, யாரை பார்த்தாலும் சிரிக்கிறியோ அவங்கெல்லாம் பைத்தியமா போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு சாபம் கொடுத்துருவாங்க. மெடுசா அந்த சாபத்தில் ஒடுங்கி போய் ரொம்ப நாள் அந்த காட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பா. ஆனா மெடுசாவால் அப்படி ஒளிஞ்சிருக்க முடியாது. தனக்கு தேவையில்லை என்று தெரிந்த, தனக்கு வேண்டாம் என்று நினைத்த, தன்னால் ஒதுக்கப்பட வேண்டும் என்று நினைத்த எல்லோரையும் பார்த்தால் சிரிக்க ஆரம்பிப்பாள். கல்லாகி போவார்கள், சமைந்து நிற்பார்கள், பைத்தியமாகி போவார்கள். ஸோ ஒரு பெண் என்பவள் சாதாரணமானவள் அல்ல, அவள் வேறு மாதிரியானவள். தன்னுடைய சாபத்தையும் தன்னுடைய வலிகளையும் கூட தாண்டி நின்று அவளால் எல்லா விதத்திலையும் செயல்பட முடியும் அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக இந்த கதைகளில் சில இடங்களில் சில பெண்கள் சொல்லிக்கொண்டே போகிறார்கள். மீண்டுமாக என் சவிதாவுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.